வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானத்தையும் ஆன்மீக அறிவையும் வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம ஜோதிடத்தோட அடிப்படையான சில தகவல்களை தான் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். குறிப்பாக வந்து பன்னெண்டு லக்னங்கள் இருக்குங்க. எந்தெந்த லக்னத்துக்கு தசாபுத்தி அமைப்புகள் வந்து சிறப்பான யோகா அமோக பலன்களை தரும் அப்படிங்கிறத பற்றிய ஒரு விலாவரியான தகவல்களை தான் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அது தொடர்பாக மேசம் மற்றும் ரிஷப லக்னத்துக்கு பன்னெண்டு கிரகங்களும் எப்படிப்பட்ட பலன்களை தரும், பன்னெண்டு கிரகங்கள் சார்ந்த தசாபுத்தி அமைப்புகள் எப்படிப்பட்ட யோக பலன்களை தரும், அத் அப்படி யோக பலன்கள் தராத பட்சத்தில் எப்படிப்பட்ட அமைப்பில் நம்ம செயல்படும் போது அதோட பலன்கள் நம்ம அதிகமாக பெற்றுக்கொள்ள முடியும், இப்படிப்பட்ட தகவல்களை பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் வந்து நம்ம மேசம் மற்றும் ரிஷபம் லக்னம் சார்ந்து இதுக்கு முன்னாடி பார்த்துக்கோங்க. இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த ரெண்டு பதிவையும் பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இது பயனுள்ள பதிவாக இருக்கும். இப்போ மிதுனம் லக்னத்துக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவில் மிதுனம் லக்னம் சார்ந்து மற்றும் ஏறத்தை கருத்தில் கொண்டு மற்றும் ஒரு லக்னம் சார்ந்தும் பார்க்க முடியுமா என்று பார்க்கலாம். இப்போ மிதுனம் லக்னத்துக்கு வந்து எந்தெந்த தசாபுத்தி அமைப்புகள் எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுனம் லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் அதோட லக்னாதிபதியான புதன் மற்றும் நான்காம் அதிபதியும் அவராகவே இருக்கின்றார். இப்போ செவ்வாய் வந்து மிதுனம் லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை தருவார் அப்படின்னு பார்க்கலாம். செவ்வாய் வந்து அவருக்கு பதினொன்றாம் அதிபதியாகவும் இருக்கின்றார். அதே போல செவ்வாய் ஆறாம் அதிபதியாகவும் இருக்கின்றார். அதனால நீங்க மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் திசையில வேலை சார்ந்த அமைப்புகள்ல, வெளிநாடு சார்ந்த அமைப்புகள்ல, உயர் வணிகம் வர்த்தகம் சார்ந்த அமைப்புகள்ல சிறப்பாக செயல்பட முடியும். உங்களோட சித்தி, சின்ன தாய்மாமா, அதுபோல உங்களோட மூத்த சகோதர அமைப்பாக இருக்கட்டும், இல்லைன்னா அத்தை, சித்தப்பா, இது போன்று அப்பாவோட பிறந்தவர்கள் சார்ந்த பிரச்சனை அமைப்புகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. நீங்கள் வந்து அவர்கள் சார்ந்து நீங்கள் ஒரு சமூ சுமூகமாக செயல்படும் பட்சத்தில் அவர்கள் சார்ந்த உதவியையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். உங்களுக்கு செவ்வாய் வந்து வேலை அமைப்பில் நீங்கள் எந்த அளவுக்கு செயல்படுறீங்க அப்படிங்கிற பொறுத்து, இல்லைனா அவர் வந்து வேலையில் நீங்கள் சரியாக செயல்படணும்னா உயர் வணிகம், ஷேர் மார்க்கெட் இது போன்ற அமைப்பு, வெளிநாடு அமைப்புகளில் செயல்படும் பட்சத்தில் அரசியலில் நீங்கள் நல்லா சாதிக்க முடியுங்க நிச்சயமாக. மத்திய அரசு சார்ந்த பணி அமைப்பாக இருக்கட்டும், நீங்கள் வந்து இது போன்ற அமைப்புகளில் நீங்கள் சிறந்து செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல அமோக பலன்களை தருவார். நீங்கள் அது போன்று செயல்படாமல் நீங்கள் வேலையிலையும் ஈடுபடாமல் இருந்தால் உங்களுக்கு வந்து கடன் அமைப்புகளும் வம்பு பிரச்சனைகளையும் கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் மிதுனத்துக்கு செவ்வாய் வந்து நல்ல பலன்கள், வேலை அமைப்பை நீங்கள் வந்து எந்த அளவுக்கு இன்வால்மெண்ட்டோட இருக்கீங்களோ நல்ல உயர் பதவிகளையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் மிதுனம் லக்னத்திற்கு செவ்வாய் ஒரு எழுபது சதவீத பலன்கள் நல்ல பலன்களை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதை எப்படி பயன்படுத்திக் கொள்கின்றீர்கள் என்பதை பொறுத்து இருக்குங்க. அடுத்ததாக நம்ம வந்து சூரியன் எப்படிப்பட்ட பலன்களை மிதுன லக்னத்துக்கு கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தேன். மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதியாக இருக்கின்றார். அதனால வந்து மிதுன லக்னத்துக்கு அவர் எப்படிப்பட்ட நீங்கள் செயல்பாடுகள் செஞ்சால் அவர் நல்ல பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து ஒரு சட்டம், காவல்துறை, பாதுகாப்பு, மிலிட்ரி இது போன்ற அமைப்புகள்லாம் நீங்கள் செயல்படும் பட்சத்தில், இந்த செக்யூரிட்டி சார்ந்த பணிகள், என்எஸ்எஸ் இது போன்ற ஈடுபாடுகள்லாம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல அமோகமான பலன்கள் கொடுப்பாரு. அதே போல் உங்களோட இளைய சகோதரர் சார்ந்த, மாமனார் சார்ந்த பிரச்சனை அமைப்புகள் நிச்சயம் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு சூரியன் வந்து அந்த இடத்துல எப்படி தனிச்ச சூரியனாக இருக்கா அதை பொறுத்து நம்ம பார்க்கணும். மற்றபடி நீங்கள் சிறு தொழில் அமைப்புகளில் ரொம்ப சிறந்து விளங்க முடியுங்க. ஒரு உணவுத்துறையாக இருக்கட்டும், விவசாயமாக இருக்கட்டும், அது மாதிரி எப்படிப்பட்ட சிறு தொழில்கள் செஞ்சாலும் அதில் சாதிக்கிறதுக்கான வல்லமை பொருந்தியவர்களாக இருப்பீர்கள். அதுபோல் நீங்கள் வண்டி வாகனம் வாங்கி செயல்படும் பட்சத்துலையும் உங்களுக்கு நல்ல அமோக பலன்கள் நிச்சயமாக உண்டு.
ஐடி துறை சார்ந்து செயல்பட்டாலும் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. ஆனால் மொத்தத்தில் வந்து சூரிய திசை வந்து உங்களுக்கு சூரிய திசையோ புத்தியோ உங்களுக்கு வந்து பெரிய அமோக பலன்கள்லாம் தராதுங்க. உங்களுக்கு வந்து சூரியன் எந்த இடத்துல இருக்காரு அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும். மொத்தத்தில் அவர் அறுபது சதவீத பலன்கள் அவர் வந்து நல்லபடியாக கொடுப்பார். நான் சொல்லும் அமைப்பில் நீங்கள் செயல்பட்டால் நிச்சயமாக எழுபது சதவீதத்துக்கு மேலே யோக பலன்களை அவர் தருவார். இதை புரிந்து கொண்டு செயல்பட்டால் சூரிய திசை புத்தி உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகம் பொருந்தியதாக இருக்கும். அடுத்தது வந்து சனி தசா புத்தி வந்து மிதுன லக்னத்திற்கு எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து சனி தசையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து எட்டு மற்றும் ஒன்பது கூடியவராக இருக்கிறதுனால மிதுன லக்னத்துக்கு எப்பவுமே அவர் அஷ்டமாதிபதி. அதனால அவர் வந்து அவரோ சிறப்பான பலன்களை கொடுப்பாரா அப்படின்னு சொல்ல முடியாது. கோச்சார அடிப்படையில் அவர் எங்கே இருக்காரு அதை பொறுத்து நம்ம பார்த்துக்கணும். பட் மிதுன லக்னத்துக்கு வந்து எப்பவுமே வந்து உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிகமான கவனம் செலுத்தணும். அடிவயிறு சார்ந்து கவனம் செலுத்தணும். அவர் வந்து உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அதே நேரம் கெட்ட பேர் எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். உங்கள் குழந்தைகள் சார்ந்த ஏதாவது பலன்கள் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து வேலை செய்கிற அமைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தைகளோட ஃபோட்டோஸ், அவங்க அவங்க அவங்களோட தொடர்பு, ஏதோ பண பரிவர்த்தனை, இது மாதிரி அவங்க சார்ந்த ஈடுபாடுகளை நீங்கள் வளர்த்துக்கிட்டா நல்ல பலன்களை தரும். நீங்கள் வந்து மெடிக்கல் துறை சார்ந்து செயல்பட்டாலோ, டீச்சிங் சார்ந்து செயல்பட்டாலோ, ஆராய்ச்சி ச சம்மந்தப்பட்ட, கலைத்துறை சம்மந்தப்பட்ட, திரைத்துறை சம்மந்தப்பட்ட செயல்பாடுகள், இயக்குனர், பாதுகாப்புத்துறை, இது போன்ற அமைப்பு, ரசாயனம் சம்மந்தப்பட்ட தொடர்புகள்லாம் மிக மிக அமோகமான பலன்களை சனி திசை உங்களுக்கு தரும். மொத்தத்தில் வந்து உங்களுக்கு அவர் பாக்கியாதிபதியாக இருந்த பட்சத்திலும் அவரே அஷ்டமாதிபதியாகவும் இருப்பதனால் உங்களுக்கு அறுபது அறுபத்தைந்து சதவீத பலன்களை அவர் கொடுத்தால் பெரிய விஷயம்தான். நிச்சயமாக வந்து நீங்கள் மிதுன லக்னத்தை பொறுத்தவரைக்கும் சனி திசையில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அவர் வந்து ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பார். நான் கூறிய அமைப்பில் நீங்கள் செயல்பட்டால் அவர் வந்து நல்ல சிறப்பான யோகமான பலன்களை தருவாருங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அடுத்து சந்திர திசை வந்து மிதுன லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்க்கலாம். சந்திரனை பொறுத்த வரைக்கும் மிதுனத்துக்கு இரண்டாம் அதிபதியாக வருகின்றார். உங்களுக்கு குடும்பம் சம்பந்தப்பட்ட ஈடுபாடுகள், கலைத்துறை சார்ந்த ஈடுபாடுகள், அழகு, ஆபரணம், ஆடை சார்ந்த எந்த ஒரு தொழில் அமைப்பும் குடும்பத்தோடு சேர்ந்து செயல்படும் பட்சத்தில் மிக சிறப்பாக செயல்பட முடியும். நிச்சயமாக நீங்கள் வந்து ஒரு ஹோட்டல் டிபார்ட்மெண்ட்டு, உணவுத்துறையாக இருக்கட்டும், அதே போல் அழகு சாதனம், பியூட்டி பார்லர், ஆடை அலங்கார பொருட்களை உற்பத்தி செஞ்சு குடும்பத்தோடு சேர்ந்து செயல்பட்டால் நிச்சயமாக நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். அதே போல் வந்து வீட்டில் இருந்து டீச்சிங் மாதிரி, ட்ரைனிங் சென்டர் மாதிரி ஏற்படுத்தி செயல்படணும்னாலும் செயல்பட முடியும். மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர திசை வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ அமோகமான பலன்களை கொடுக்குமா அப்படின்னா சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அவர் நீங்கள் எந்த அளவுக்கு குடும்ப அமைப்பை வலுப்படுத்தி கொண்டு இருக்கின்றீர்களோ அதை பொறுத்து அதற்கான யோக பலன்களை அவர் கொடுப்பாரு. அதே போல் இது போன்ற துறைகள் வந்து ஒரு சிறிய அளவில் தான் நீங்கள் வந்து முதலீடு செஞ்சு பண்ண முடியும். நீங்கள் குடும்பத்தை வ- வலுப்படுத்திக்கிட்டு ஒரு எல்லாத்தையும் சேர்த்து பண்ணால் தான் உங்களால் இதில் சாதிக்க முடியும். இல்லைன்னா குடும்பம் சார்ந்த அரசு துறையில் வந்து எல்லாருமே பயணிக்கும் பட்சத்தில் வாய்ப்பு இருக்குது. இதை ஏற்கனவே உங்கள் தந்தை தாய் வந்து அரசு துறையில் இருக்கிறப்போ உங்களுக்கு அதுக்கான பலன்களை வந்து சிறப்பாக கொடுப்பா. குடும்பம் கொஞ்சம் வீக்காக இருந்துச்சுன்னா உங்களால் வந்து சாதிக்க முடியுமான்னு சொல்ல முடியாது. மொத்தத்தில் வந்து அறுபது சதவீத பலன்கள் தான் மிதுனத்துக்கு சந்திரன் கொடுக்க முடியும். நீங்கள் இது மாதிரி அமைப்புகளை வலுப்படுத்தும் பட்சத்தில் நான் கூறிய துறைகளில் செயல்பட்டாலும் கூட ஒரு அறுபத்தஞ்சு சதவீத பலன்கள் தான் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ மிதுனத்துக்கு வந்து புதன் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார்? அவரே லக்னாதிபதியாகவும் இருக்காரு, அவரே நான்காம் அதிபதியாகவும் இருக்கார். அப்படின்னா உங்களுக்கு எப்படி உங்களோட தாய் சார்ந்த அமைப்பில் வந்து நீங்கள் வலுப்படுத்திக்க வேண்டிய அவசியம் உண்டு. தாய் வந்து நீங்கள் எப்படி லக்னாதிபதி எங்கே இருக்காருங்கிறதையும் பொறுத்து பார்க்கணும். தாய் வந்து உங்களுக்கு வந்து அவங்களோட சார்ந்த உங்களோட பலன்களை அவர்களுக்கு போக வாய்ப்பு இருக்குது, அவர்கள் பலன்களை நீங்கள் அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. அதை சார்ந்து நீங்கள் வந்து தாயை சார்ந்து செயல்படும் பட்சத்தில், தாயோட உறவை மேம்படுத்திக் கொள்ளும் பட்சத்தில், இன்னொன்று வீடு, வாகனம், சொத்து சேர்க்கை இது போன்று வாங்கி விற்கிறது, வணிகம் கண்டிப்பாக உங்கள்ட்ட ஏதாவது ஒரு வெஹிக்கிள், ஏற்றுமதி சார்ந்த வெஹிக்கிள், ஷேர் மார்க்கெட் இது மாதிரிலாம் வச்சு செயல்படும் பட்சத்தில் கல்வியில் வந்து சிறப்பாக செயல்பட முடியும். அதில் மாற்றமே கிடையாது. நல்ல ஒரு கல்வி அமை அமைகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா புதன்னாலே அறிவு, சிந்தனை, நல்ல கல்வியை தரக்கூடிய கடவுளாக இருக்கிறதுனால சிறப்பு. நீங்கள் இயற்கை தொடர்புகள், காற்றோட்டமான சூழ்நிலையை வந்து நீங்கள் வளர்த்துக் கொள்ளும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. மூச்சு பயிற்சியெல்லாம் செஞ்சால் உங்களுக்கு சிறப்பு. கடவுளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் விஷ்ணு பகவானை வழிபடுறப்ப நல்ல ஒரு பலன்களை அவர் கொடுப்பார். மொத்தத்தில் வந்து புதன் வந்து இது போன்ற அமைப்புகளை வாகன போக்குவரத்து தொடர்புடைய வீடு, வாகனம், சொத்து பத்து சம்மந்தப்பட்டது, வணிகத்துறை சம்மந்தப்பட்டது, குறிப்பாக அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங் இது போன்ற துறைகளில் வந்து நீங்கள் செயல்படும் பட்சத்தில், இல்லைன்னா வீடு வாகன கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு இது போன்று செயல்படும் பட்சத்தில், கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டட் எந்த ஒரு மெட்டீரியல்ஸ் வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணாலும் உங்களுக்கு, இல்லை அது தொடர்பான தொழில் அமைப்புகளில் செயல்பட்டாலோ, இல்லை அது சம்மந்தப்பட்ட வேலை அமைப்புகளில் செயல்பட்டாலோ உங்களுக்கு மிக சிறப்பான யோகமான பலன்கள் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இவர் வந்து எப்படிப்பட்ட பலன்கள் கொடுப்பாருன்னா உங்களுக்கு ஒரு அறுபத்தஞ்சு எழுபது சதவீதம் நல்ல பலன்கள் கொடுப்பாரு. ஏங்க நாலாம் அதிபதி தாய் சார்ந்த அதிபதி ரொம்ப எண்பதெல்லாம் கொடுக்க மாட்டாருன்னா அது அவர் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்தும் பார்க்க வேண்டியிருக்கு. மற்றபடி வந்து இவர் நல்ல, நீங்கள் வந்து ரொம்ப அன்புள்ளம் கொண்டவராக இருப்பீர்கள். மக்கள் அன்பு உங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் பெரிய பெரிய சாதனைகள் செய்யும் பட்சத்தில், அரசியல், கலைத்துறை இது போன்ற மக்கள் தொடர்பு அதிகம் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு எண்பது சதவீத பலன்கள் கூட கொடுப்பாருங்க. எண்பது தொண்ணூறு கூட கொடுப்பாரு. நார்மலாக நீங்கள் செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு அறுபத்தஞ்சு எழுபது சதவீத பலன்கள் தான் கொடுக்க முடியும் அவரால். அடுத்ததாக உங்களுக்கு வந்து சுக்கிரன் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுப்பாரு. சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியாகவும் இருக்காரு, பன்னெண்டாம் அதிபதியாகவும் இருக்காரு. அதனால நீங்கள் கல்வி அமைப்பில் உயர்கல்வி சார்ந்து செயல்படுறப்ப பிஹெச்டி மாதிரி செயல்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு மிக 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 சூப்பரான பலன்களை கொடுப்பாரு. வெளிநாடு தொடர்பு, ஷேர் மார்க்கெட், சமூக ஊடக தொடர்பு, பொழுதுபோக்கு பொருட்களை வாங்கி விற்கிறது, உயர் ஆபரண அலங்கா அலங்கார ஆடை பொருட்கள்லாம் வாங்கி விற்கிறப்ப, ப்ரீசியஸ் மெட்டல்ஸ் எல்லாம் வாங்கி சேல்ஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு நல்ல அமோகமான பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஐந்தாம் இடத்துக்கு உள்ள ஒரு பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்டவர் நிச்சயமாக உங்களுக்கு காதல், இருமணம் இது போன்ற தொந்தரவுகளும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதில் சற்று கவனம். பொதுவாக இறை ஆராய்ச்சி, கடவுள் ஆராய்ச்சி, தன்னை அறிதல் போன்ற எண்ணங்களையும் அவர் அதிகமாக தூண்டுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நான் சொன்ன மாதிரி கல்வியாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், இது போன்று எந்த மத்திய அரசு சம்மந்தப்பட்ட தொடர்புகள்லாம் இருந்துச்சுன்னா உங்களால் சூப்பராக சாதிக்க முடியுங்க. டீச்சிங் ரிலேட்டடாக இருக்கட்டும், தொழில்நுட்பம் சார்ந்து உங்களால் மிக மிக அமோகமாக சா ஜெயிக்க முடியும். மொத்தத்தில் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பன்னெண்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் அதில் கொஞ்சம் கவனம் இருக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் நல்ல அமோக பலன்களை கொடுப்பாரு. மற்றபடி நீங்கள் வந்து இந்த காதல் இது போன்ற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும் பட்சத்தில் மற்றும் சமூக ஊடகம் சார்ந்தெல்லாம் தேவையற்ற பொழுதுபோக்கு நாட்டங்களை குறைக்கும் பட்சத்தில் உங்களுக்கு எழுபத்தைந்து எண்பது சதவீத பலன்கள் கூட சிறப்பான யோகமான அமோகமான பலன்களை கொடுக்க முடியும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரு வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக மிதுன லக்னத்துக்கு பொறுத்தவரைக்கும் குரு வந்து ஏழாம் அதிபதியாக இருக்காரு மற்றும் அவரே பத்தாம் அதிபதியாகவும் இருக்கின்றார். அவர் ஏழாம் அதிபதியாக இருந்த இருந்த போதிலும் அவர் வந்து குரு பொதுவாக மிதுன லக்னத்துக்கு நான் முன்பே குறிப்பிட்டபடி திருமண அமைப்பில் வந்து அவங்களுக்கு எப்பவுமே கொஞ்சம் சறுக்கல் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். ஏழாம் அதிபதியாக இருந்த போதிலும் அவர் எந்த இடத்துல இருக்காரு அப்படின்னு பார்க்கணும். நீங்கள் மனைவி சார்ந்து எப்படி தொடர்பு இருக்கும், உங்களுக்கு நிச்சயமாக ஒரு மனைவி இல்லைன்னா நண்பர் அமைப்பை வலுப்படுத்திக்க வேண்டிய கட்டாயம் உண்டு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். குரு தசையில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவருக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதை நீங்கள் எப்படி வந்து எடுத்துக்கொண்டு போகின்றீர்கள் அது வந்து ரொம்ப மிக மிக முக்கியம். அவர் வந்து நண்பர்கள் அது போன்ற அமைப்பு, மத்திய அரசு தொடர்புடைய அமைப்புகள் வந்து சிறப்பான வலுவான பலன்களை கொடுப்பாரு.
அதே போல் வந்து சமூக தொடர்பு, சட்டத்துறை, மருத்துவம் துறை இது போன்ற அமைப்பு, ரிப்பேரிங், மெயின்டெனன்ஸ், ஒர்க் ஷாப் இது போன்ற அமைப்புகள் வந்து மிக மிக சிறப்பாக செயல்பட முடியும். மொத்தத்தில் வந்து நீங்கள் மனைவி சார்ந்த கூட்டுத்தொழில் இது போன்ற அமைப்புகள் எல்லாம் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ஈடுபடுறீங்க, மத ஈடுபாடு எப்படி இருக்குது, சமூக சமூக சிந்தனைகள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குது, அதெல்லாம் பொறுத்து தான் வந்து குரு வந்து ஒரு விஷயத்தை தீர்மானிக்கக்கூடியவராக இருப்பார். இந்த தசாபுத்தி வந்து கொஞ்சம் வந்து காம்ப்ளிகேட்டடான தசாபுத்தி தாங்க குரு உங்களுக்கு. எப்பவுமே நீங்கள் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து அதில் ஒரு பிரச்சனையை கொடுத்து சரி பண்ணுறவர் தான் குருவாக இருப்பார். அதனால மொத்தத்தில் ஒரு அறுபது சதவீத பலன்கள் கொடுப்பாரு. நான் கூறக்கூடிய அமைப்பில் நீங்கள் செயல்பட்டால் கூட ஒரு அறுபத்தஞ்சு சதவீத பலன்கள் தான் அவர் வந்தாலும் கொடுக்க முடியும். குருவை பொறுத்த வரைக்கும் மிதுனத்துக்கு அவ்வளவு சிறப்பான யோக பலன்களை கொடுக்க முடியாது. அதே நேரம் நீங்கள் வந்து ஒரு மத்திய அரசு தொடர்புடைய, அரசியல் தொடர்புடைய இது போன்ற தொடர்புகள்லாம் உங்களுக்கு வந்தால் நிச்சயமாக உங்களால் சாதிக்க முடியும். அதே போல் மனைவி சார்ந்த கூட்டு தொழில் இது போன்ற அமைப்புகளில், அரசு தொடர்பான அமைப்புகளில் நிச்சயமாக எழுபத்தஞ்சு சதவீத பலன்கள் கூட கொடுக்க முடியும் அவரால். சரிங்க, இப்போ வந்து ராகு கேது வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாங்க அப்படின்னா, ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல அமோகமான பலன்களை கொடுப்பாங்க. மிதுனத்துக்கு ராகுவும் வந்து எப்பவுமே வந்து நல்ல பலன்கள். நீங்கள் ஜோதிடம் ஆராய்ச்சி, ஏன்னா புதனும் ராகுவும் சேர்ந்தால் தான் ஜோதிடம் இது போன்ற உயர் சிந்தனை ஆராய்ச்சிகள்லாம் உங்களுக்கு வரும். அதனால புதனும் கேதுவும் சேர்ந்தால் தான் அவங்க நிறைய பேர் பிஹெச்டி படிச்சவங்களா இருப்பாங்க. நல்ல ஒரு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக லைஃப் அமைஞ்சாலும் ரொம்ப சிறப்பாக அமோகமாக இந்த சொசைட்டியில் வந்து புகழ் பெற்றவர்களாக வாழ்றதுக்கு அவங்க வந்து கண்டிப்பாக உதவுவாங்க. மொத்தத்தில் ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ராகுவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். கேதுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னென்னா ஒரு தற்பெருமை, அந்த பிரச்சனையில் கொஞ்சம் அடி வாங்குற மாதிரி இருக்கும். இந்த ஈகோ கிளாஸ் வந்து அதிகமாக கொடுப்பாரு. நாங்கிற இதெல்லாம் வந்து கொஞ்சம் தட்டி உட்கார வைக்கிறதுக்கு கேது அதிகமாக முயற்சிப்பார். ராகு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கொடுப்பாரு. ஆனால் உடல் பிரச்சனை திரும்பி வாங்குறதுக்கு என்னென்ன பண்ணுவார். பொதுவாக நான் ஏற்கனவே குறிப்பிட்ட போது ராகு கேதுலாம் இளமை காலத்தில் வர்றதை காட்டிலும் மத்தியம காலத்தில் வரும். இப்போ நீங்கள் ஒரு அனுபவம் பெற்ற பிறகு வரும் பட்சத்தில் ஏற்கனவே நீங்கள் ஒரு தெளிவு பெற்றிருப்பீங்க. அந்த நேரத்தில் வரும் பட்சத்தில் உங்களுக்கு நிறைய பணங்களை கொடுத்து அதை திரும்பி வாங்குற நேரத்தில் நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு அது நிலைச்சு இருக்க, உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக சிறப்பாக செயல்படுறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். பொதுவாக ராகு கேது ரெண்டு பேருமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அமோகமான பலன்கள் கொடுப்பாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. எண்பது சதவீத பலன்கள். நீங்கள் எப்படி செயல்படணும், கலைத்துறை, வெளிநாடு அமைப்பு, அரசு சார்ந்த அமைப்பு, தொழில் சார்ந்த அமைப்புகள்லாம் சிறப்பாக, மக்கள் பணி சார்ந்த அமைப்புகள்லாம் சிறப்பாக செயல்பட வேண்டும். அதெல்லாம் ஈடுபட்டால் உங்களுக்கு நல்ல அமோகமான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டீச்சிங் ரிலேட்டடாக இருக்கட்டும், ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட வேலைப்பாடுகள்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரைப்படத்துறை சார்ந்தா இருக்கட்டும், விளையாட்டு சார்ந்த அமைப்புகள்லையும் இவங்க நல்ல பலன்களை கொடுப்பாங்க. மொத்தத்தில் வந்து உங்களுக்கு எண்பது சதவீத பலன்கள் ராகு கேது கொடுப்பாங்க. நீங்கள் எப்படி உங்களுக்கு இளமை காலத்தில் வருதா, மத்தியம காலத்தில் வருதா, நீங்கள் எப்படி அதை எடுத்துகிட்டு போறீங்கிறது உங்களோட சாதுரியம். மொத்தத்தில் உங்களுக்கு வந்து மிதுன ராசிக்கு, மிதுன லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலங்களை எல்லா கிரகங்களும் கொடுக்கும், அதோட தசாபதி சார்ந்து அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்த்துருக்கோம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் மற்ற லக்ன மற்ற லக்னம் சார்ந்த தசாபதி அமைப்புகள் எப்படி வேலை செய்யும் என்பதை பார்க்கலாம். மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் ஜோதிடம் சார்ந்த மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.